சென்னையிலேருந்து பெங்களூர் போகிற ரோடு, அந்த ரோட்டில் ஒரு லக்ஸுரியான ஒரு காரு வேகமாக போயிட்டுருக்கு. அந்த காரு வேகமாக போன நேரத்தில் பட்டீர்னு வெடிப்பு, பேனட்லேருந்து பேனட்டு தனியாக பறந்து போகுது. காரு பேரியர் கார்டில் மோதி ரெண்டு மூணு ரவுண்டு காரு பல்ட்டி அடித்து தரையில் மோதி பட்டார்னு வெடித்து தீப்பழம்பு எரிய பக்கத்தில் இருந்தவங்கெல்லாம் அதிர்ச்சி அடைய, நல்ல வேளை வேறு எந்த காரும் இதை பார்த்துட்டு அது மேலே மோதாமல் அங்கங்கே பிரேக் போட்டு நிறுத்திட்டாங்க. இதை பார்த்து உடனடியாக போலீஸுக்கு தகவல் கொடுக்க போலீஸ்காரங்க வராங்க. அப்புறம் தீயணைப்புத்துறை வருது, தீயை அணைக்கிறாங்க. தீயை அணைச்சி அங்கே உள்ள பாடியை பார்க்கும்போது எல்லாம் இறந்துருக்காங்க. மொத்தம் நாலு பேர். சரி, இந்த காரோட உரிமையாளர் என்னன்னு விசாரிக்கும் போது அண்ணா நகரை சேர்ந்த சரோஜா சம்பந்தம், அவங்க பேரை பதிவு செய்யப்பட்டிருக்கு. உடனடியாக அந்த இடத்துக்கு ஸ்ரீபெரும்புதூர் இன்ஸ்பெக்டர் அங்கே விரைஞ்சு பார்க்குறாரு. அந்த வீடு அவங்க வசிக்கக்கூடிய வீடு தனி பங்களா, பூட்டி இருக்கு. அப்படியே பின்பக்கமாக போய் பார்க்கும்போது அங்கே நாலஞ்சு மரங்கள் அடர்ந்திருக்கு. அங்கே அவங்களுக்கு ஒரு அதிர்ச்சி காத்திருக்கு. என்னன்னா அங்கே ஒரு பாடி தொங்குது. அந்த பாடி யாருன்னா சம்பந்தத்துடைய பாடி. என்ன நடந்தது, ஏன் இப்படி அவர் இறந்தாரு?
தூக்கில் தொங்குன சம்பந்தத்தை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுப்போம். சம்பந்தத்துக்கு வயசு இப்போ ஒரு ஐம்பது. அவர் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வருஷமா துபாயில் ட்ரக் டிரைவராக வேலை பார்த்துக்கிட்டு இருந்தார். சமீப காலமாக அவருடைய சின்சியாரிட்டியை பார்த்து ஒரு ஷேக்கு பர்சனல் டிரைவராக அவரை அமர்த்தினாரு. இதனால இவருடைய வருமானம் ஜாஸ்தியாச்சு. அதுக்கு முன்னாலேயே அவர் சம்பாதிச்ச பணத்துல அண்ணா நகர்ல பெரிய பங்களா வாங்கிட்டாரு. இப்ப பணத்தை அனுப்ப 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 இவருடைய மனைவி தவறான வழியில போனாங்க. அவங்களுக்கு ஒரு ஆண் நண்பர். இந்த ஆண் நண்பர் மூலியமா இங்க இவர் வீட்டுக்கு வர வர இதெல்லாம் பார்த்த சுரேஷ், தேவிகா, அதாவது இவங்க பெத்த பசங்க, சுரேஷ் மூத்தவன், தேவிகா, இவங்க ரெண்டு பேரும் மிரட்டி தங்க காரியத்தை சாதிக்கிறதுக்காக பணத்தை அடிக்கடி அதிகமா வாங்கினாங்க. இவங்க இஷ்டத்துக்கு செலவு பண்ணாங்க. தேவிகா பாய் ஃப்ரெண்டோட சுத்தினா, சுரேஷ் கேர்ள் ஃப்ரெண்டோட சுத்தினான். இந்த தகவல் எல்லாம் அங்க வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த சம்பந்தத்துக்கு தெரிய வர, இதை உண்மைதானான்னு தெரிய வாராரு. வந்தவர் டக்குன்னு வீட்டுக்கு வரல, அமைதிகரையில ரூம் எடுத்து தங்கினாரு. வந்து பாக்குறாரு.
சொன்ன தகவல் தான் உண்மை அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. தெரிஞ்ச பிறகு எதுக்காக சம்பாதிக்கிறோம்? பிள்ளைங்க நம்ம பொண்டாட்டிங்க நல்லா வாழணும் அப்படின்னு நினைச்சுதான் நம்ம இப்படி உழைக்கிறோம். ஆனா இதுங்க இப்படி போனது மனசு திரும்பி போயிட்டாரு. இவங்களெல்லாம் இனிமேல் திருத்தணும்னா முடியாது, அதனால நாம உயிரோடு இருக்கிறது வேஸ்ட் அப்படின்னு ஒரு கடிதத்துல ஃபுல் தகவலையும் எழுதி பாக்கெட்ல வச்சு பங்களாவுக்கு பின்பக்கம் உள்ள மரத்துல தூக்குல தூங்கி சறந்துட்டாரு. தெரிஞ்சு போச்சு. சரி, இவர் இறந்தது ஓகே. அங்க இப்படி இறந்தாங்களே, அது எப்படி? கார்ல போனாங்க, வெடிச்சது எப்படி? இப்ப காரை கொண்டு வந்து சோதிக்கிறாங்க. தடவியல் நிபுணர்களா வந்து சோதிக்கும் போது அந்த பேனட்ல நிறைய கந்தகம், அதாவது வெடி வெடிக்கிறாங்கள, அது இருந்திருக்கு. அப்ப இது வெடி விபத்துல தான் வெடிச்சிருக்கணும். யாரு வந்து குண்டு வச்சிருப்பா? தனிப்படை அமைக்கப்பட்டு ஆராய்ச்சி பண்றாங்க. இதனுடைய பக்கத்துல அந்த ராஜேந்திரன் அவங்க குடும்பம் அதெல்லாம் விசாரிக்கும் போது ராஜேந்திரன் கருத்து வேறுபாடுமா பொண்டாட்டியை பிரிஞ்சு பல வருஷம் ஆச்சு. அந்த ஒய்ஃப் எங்க இருக்காங்கன்னு தெரியல. எப்படியோ வந்து இங்க லிங்க் ஆயிட்டாரு. வேற யாராச்சும் எதிரிகள் இருக்காங்களான்னு இவங்க ரிலேஷன் எல்லாம் என்கொயரி பண்றாங்க, ஒண்ணும் கிடைக்கல. ஒரு ப இருபது இருபத்தஞ்சு நாள் ஆயிட்டு. இந்த நேரத்துல தீபாவளி எல்லாம் முடிஞ்சு போச்சு. இந்த நேரத்துல இன்ஸ்பெக்டருக்கு ஒரு யோசனை தோணுச்சு. சரி, இந்த வழியில நம்ம போய் விசாரணை பண்ணுவோம் அப்படின்னு போய் அண்ணா நகர் பக்கத்துல பட்டாசு கடை எங்க இருக்கு அப்படின்லாம் போய் பார்த்தாரு. அங்க பட்டாசு கடை இப்ப இருக்கிறதுல தீவுத்தடையில தான் இருக்குங்கிறது தெரிஞ்சுக்கிட்டாரு. நேரா அங்க போய் அங்க உள்ள சிசி கேமரா அந்த நேரத்துல யாங்கிறது இருக்கு. அந்த நேரத்துல நடந்த விஷயத்துக்காக சிசி கேமரா சும்மா பார்க்கலாம். இதை வச்சு எப்படி ஒருத்தன் வந்து அனுபவம் வெடி குண்டு வச்சிருப்பாங்கிறது தெரியல, பாப்பமா ஒரு ட்ரை பண்ணுவோமே அப்படின்னு எல்லாத்துலயும் பார்க்கும்போது ஒரு இதுல வந்து பார்த்து அதிர்ச்சி ஆயிட்டாரு. ஏன்னா அங்க வந்து சம்பந்தம் ஒரு கடைக்குள்ள போறாரு போறாரு போய் அங்க உள்ள சிசிடிவி கேமரால பார்க்கும்போது நிறைய அணுகுண்டுன்னு ஒண்ணு இருக்கும் தெரியுமா, வெடிச்சா பட்டான்னு வெடிக்கும். அது கிட்டத்தட்ட ஒரு நூறு வாங்குறாரு. வாங்கிட்டு எடுத்துட்டு போறாரு. தீவுத்திடல விட்டு வெளியே வந்தவர் ஒரு ஒரு ஆட்டோ பிடிச்சி போறாரு. அப்படியே ஃபாலோ பண்ணாக்கா அமைஞ்சிக்கரையில ஒரு ரூமு, அதாவது ஒரு பிரைவேட் லாட்ஜில் ரூம் போட்டிருக்காரு. அங்க போறாரு.
கேமரா ஓடிட்டு இருக்கு. பிறகு ஒரு நைட்டு ஒரு பன்னெண்டு மணி இருக்கும், வராரு. வரும்போது ஒரு கண்டெய்னர் மாரி எடுத்துட்டு வராரு. எடுத்துட்டு வந்து நேரா போறாரு. அதையும் ஃபாலோ பண்ணுது. அண்ணா நகர், அண்ணா நகருக்கு இவர் ஒரு ஆட்டோவில் போய் ஒரு இடத்துல இறங்கி போறாரு. கரெக்டா அந்த வீடு இவருடைய வீடு. சோறு குதிக்கிறாரு. குதிச்சு அங்கேயும் இங்க பார்த்துட்டு வேனட்டை திறந்து அங்க உள்ள ஒரு காரு, அது லக்ஸுரியான காரு, இவர் கொடுத்த பணத்தை தான் இவங்க வாங்கியிருக்காங்க. அந்த பேனட்டை திறந்து அதுக்குள்ள ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னர், அங்கேயும் சிசிடிவி கேமரா இருக்கு, அவங்க வீட்லயும் போட்டிருக்காங்க. கண்டெய்னரை உள்ள திறந்து வைக்கிறாரு, இன்ஜினுக்குள்ள வச்சு மூடிட்டு பின்னால போறாரு. காலையில இவங்க எழுந்திருக்கிறாங்க. யாரு? தே அதாவது சரோஜா, அவங்க பொண்ணு தேவிகா, பையன் சுரேஷ் எல்லாம் ஏந்திரிச்சு ஒரு இடத்துக்கு போறாங்க. எங்க? பெங்களூர் போறாங்க. இவங்க மூணு பேரும் இறங்கி வராங்க வர்றாங்க, வீட்டு விட்டு வராங்க. அப்ப ராஜேந்திரன் வரான். நாலு பேரும் சேர்ந்து காருல போறாங்க. இப்ப கார்ல போகும்போது தான் அங்க பஸ்ட் ஆகி வெடிச்சு செதறி போகுது. என்னன்னா அவருக்கு ட்ரக் டிரைவர்ங்கிறதுனால அவருக்கு தெரிஞ்சிருக்கு. அதுல உள்ள வாங்கி வச்ச அணுகுண்டு பூரா அந்த ஹீட்ல அப்படியே பாயில் ஆகி பட்டார்னு வெடிக்குது. வெடிச்சதுன்னா நூறு அணுகுண்டு எப்படி வெடிச்சதுன்னா என்ன ஆகும்? அந்த வெடிச்சதுனால தான் கார் வந்து ஆக்சிடென்ட் ஆகி எரிஞ்சு அத்தனை பேர் செத்துட்டாங்க. ஸோ அவர் இறந்தது இவங்களுக்கு தெரியாது, இவர் இறந்தது அவங்களுக்கு தெரியாது, அவர் இந்த ஊர்ல வந்ததே தெரியாது இவங்களுக்கு, அதாவது சரோஜ குடும்பத்துக்கு. ஒரு மனுஷன் கஷ்டப்பட்டு வெளிநாடு போய் சம்பாதிச்சு அனுப்புறான். ஆனா சில பேர் தப்பான வழியில தவறான வழியில போய் இப்படி ஆயிடுது. அவன் மனசு எவ்வளவு வேதனைப்படும். சில பேர் வந்து தன்னைத்தானே மாற்றிக்கிறாங்க, சில பேர் வந்து குடும்பத்தையே அழிக்கிறாங்க. இந்த நிலை தொடரக்கூடாது. அதனால கொஞ்சம் பெண்கள் எந்த வித ஆடம்பரத்துக்கும் எந்த வித தப்பான வழிக்கும் போகாம இருந்தா நல்லது. இந்த கதையை எழுதியது என்னுடைய நண்பர் சந்திரசேகர் என்கிற சர்மா.